அனைவருக்கும் வணக்கம். இறைவனை வேண்டி பக்குவம் என்பது பற்றி பார்ப்போமா? பக்குவம் என்றால் என்ன? உணர்ந்து தெளிந்து சமய சந்தர்ப்பத்திற்கேற்ப அமைதியாக, பொறுமையாக, ஏன் இனிமையாக, எளிமையாக வாழ்வது என்று கொள்ளலாம். ஆனால் அந்த பக்குவத்தை அடைய பல வழிகளை காண்கிறோம். அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்க வாசகர் வழி என்றால் சிவனை நினை, சிவனை தியானி, சிவனை வழிபடு, இறைவனே என அவனது திருவடி நிழலில் இளைப்பாறு, உனக்கு அப்போது உன் மனதில் பக்குவம் ஏற்படும் என்கிறார்கள். புத்தர் ஆசையை விடு, அமைதி கொள், அன்பு செலுத்து, அப்போது நீ பக்குவப்படுவாய் என்கிறார். மகாவீரர் சொல்கிறார், மற்ற உயிர் மீது கருணை கொள், உண்ணா நோம்பிரு, உன்னை உணர்ந்து பக்குவப்படுவாய் என்கிறார். விவேகானந்தர் சொல்கிறார், நம் முன்னோர்களின் பண்பாடு கலாச்சாரத்தை பேணி ஒரு குறிக்கோளை வகுத்து அதன் வழி செல், அதை அடைய கடின உழைப்பை மேற்கொண்டு உயர்ந்து நிற்க முயல், அப்போது வெற்றி இலக்கை அடைந்து பக்குவம் கொள்வாய் என்கிறார். கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார், நடந்தது, நடக்கப் போவது, நடப்பது எல்லாமே நன்மைக்கே, எதையும் எதிர்பார்க்காதே, நீ கடமையை மட்டும் செய், பலனை எதிர்பார்க்காமல் வாழும்போது நீ பக்குவப்பட்டு விட்டாய் என்று பொருள் என்கிறார். திருவள்ளுவர் சொல்கிறார், பக்கம் பக்குவம் என்பது நம்மை காயப்படுத்தியவரையும் காயப்படுத்தாது கடந்து செல்வதே பக்குவம் என்கிறார். மேலும் துன்பம் வரும்போது நகைத்தல், இதற்கு சிரிப்பு என்று அர்த்தம் அல்ல. துன்பத்தையும் இதுவும் கடந்து போகும் என்று அமைதி கொள்வதையே துன்பம் வரும்போது நகைத்தல் என்று கூறுகிறார். சிலர் ஓய்வு பெறும் வயதை அடையும் போது மிகவும் வருந்தி, நான் எப்படி சுறுசுறுப்பாக நாலு பேருடன் பேச, அவர்கள் வர போக என என்னை சுற்றி ஒரு கூட்டம் எப்போதும் இருக்கும் என்றெல்லாம் தான் வேலை செய்த நாட்களை சொல்லி சொல்லி இப்போ இப்படி வெட்டியாக இருக்கிறேன், சதா புலம்பிக் கொண்டே இதை பற்றி பேசிக்கொண்டே இருப்பர். அதே சிலர் தனது ஓய்வு நாட்களுக்கு ஏற்ப முழு நாளையும் திட்டமிட்டு நல்ல சுறுசுறுப்பாக ஏதேனும் மாற்று வேலைகள் செய்து நான் இப்போது நிம்மதியாக, அமைதியாக, பொறுமையாக, சந்தோஷமாக காலத்தை கழிக்கிறேன் என்று அதையும் பெருமையாக பேசி மகிழ்வோடு இருப்பர். இது பக்குவப்பட்ட மனது. சிலர் தோல்வி அடைந்தால் மனம் நொந்து வாழ்வை வெறுத்து சோர்ந்து விடுவர். அதே சிலர் தோல்வியையும் ஒரு அனுபவமாக கொண்டு அடுத்து என்ன செய்து வெற்றி அடையலாம் என்று ஆலோசித்து தன்னை உற்சாகப்படுத்தி கொண்டு செயல்பட ஆரம்பிப்பர். இது பக்குவப்பட்ட மனது. இதில் இன்னொரு விதம் வெற்றி கண்டு ஆரவாரித்து மகிழ்ந்து எல்லோரிடமும் சொல்லி சொல்லி நான் யார், என்னை வெல்ல யாரால் இயலும் என்று ஒரே முழக்கமாக அதை வெளிப்படுத்துவர். வெற்றி தோல்வி இரண்டையும் ஒன்று போல் பாவித்து அதற்கேற்ப எதிர்காலத்தை வகுத்து அமைதி கொள்பவரே பக்குவப்பட்ட மனமுடையவர் எனலாம். இதே பக்குவத்திற்கு வேறு பொருளும் உண்டு. முதிர்ச்சி, திறமை என்ற பலவற்றால் பக் இருப்பதோடு கைப்பக்குவம் இதை சமையல் முதல் கை வேலை வரை அனைத்தையும் ஒப்பிடலாம். அடுத்து தகுதி என்பது ஒரு செயலை செய்வதற்கு இன்னார் தகுதியானவர் என அறிந்து அவரிடம் ஒப்புவித்து செயல்பட வைப்பது தகுதி என்றும், தகுதியின் அடிப்படையில் இவரே பொருத்தமானவர் என்றும் முடிவெடுப்பது. மேலும் திறமை என்று அர்த்தம் கொள்ளும்போது ஒரு செயலை செய்வதற்கான முதிர்வு, காலம் அறிதல், வகை அறிதல், மேலும் அதனை சரியானபடி முடித்து வெற்றி கொள்ளல் என வகைப்படுத்தலாம். எது எப்படியாயினும் பக்குவம் என்பது வயது, தோற்றம், காலம், நேரம், சூழ்நிலை அனைத்து இடத்திற்கும் பக்குவம் என்பது அவசியம். ஏன் திருமணமான தம்பதிகளுக்கு பார்த்து பக்குவமாக நடந்து கொள் என்று வாழ்த்தி அந்த ஒரு வார்த்தையிலேயே அந்த இடத்தில் நேரத்தில் பல அர்த்தங்களை புரிந்து கொள்ளவும் ஆண் பெண் இருவருக்கும் ஒரு சிறந்த சொல்லாக பல விதத்தில் உதவி புரிவதும் இந்த பக்குவம் என்ற சொல்லே. என்ன நேயர்களே, நாமும் இனிவரும் நாட்களில் பார்த்து புரிந்து பக்குவமாக நடந்து கொள்வோமா? நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.